உலக இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் ஈடுநேற்ற நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உங்களை காண்பதில் ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன். நீங்கள் என்னுடைய ப்ரோக்ராமை ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டு வர்றீங்க, ரொம்ப சந்தோஷம். கர்த்தர் உங்களை உங்களோட குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. இதற்காக ஜெபியுங்கள். இதை ஜெபத்தாலும் உதாரத்துவமான காணிக்கையால் இந்த ஊழியத்தை, இந்த மிஷினரி ஊழியத்தை தாங்க. நான் ஆந்திரா, தெலுங்கானா, சத்தீஸ்கர், ஒரிசாவிலே பாஷை தெரியாத பிரதேசங்களிலே தேவனுடைய ஊழியத்தை ரொம்ப ஸ்தோத்திரம் பயத்தோடும் நடுக்கத்தோடும் ரொம்ப ஸ்தோத்திரம் கண்ணீரோடு கூட உபவாசத்தோடு கூட இப்படி கூட 40 நாள் உபவாசத்தோடு கூட இந்த ஊழியத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிறேன். எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். ஆமென். யாத்திராகம புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 22 வாசிக்கும் போது, பின்பு மோசே இஸ்ரவேல் ஜனங்களை சிவந்த சமுத்திரத்திலிருந்து புறப்பட செய்தான். ஆம் பிரியமான தேவனுடைய ஜனங்களே, ஓ ஸ்தோத்திரம், சிவந்த சமுத்திரத்திலிருந்து அந்த கரையை தாண்டின போது அல்லது அதுக்குள்ளே வரும்போது அந்த இடத்துல இருந்து அவன் புறப்பட செய்கிறான். ஆமென். வாங்க புறப்படலாம், நம்ம போக வேண்டிய தூரம் வெகு தூரம் என்று சொல்லி புறப்பட செய்கிறான். ஆமா, சங்கீதங்களின் புஸ்தகம் 121 அதில் 2 வாசிக்கும் போது அவர் ஒரு பெரிய யாத்திரை பட்டியலை அந்த இடத்துல எழுதுகிறதை, மோசே எழுதுகிறதை, சங்கீதக்காரர் எழுதுகிறதை பார்க்கிறோம். எப்படியாக கர்த்தர் ஸ்தோத்திரம் என்னை இருளில் பள்ளத்தாக்கிலும் எல்லாவற்றிலும் பயங்கரத்துக்கும் பகலில் பாலாக்கு அம்புக்கும் பயப்படாதிருப்பாய் என்று சொன்னது போல சங்கீதம் 121 அவர் இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை மயங்குவதும் இல்லை என்று சொல்லி அவர் ஒரு பெரிய பட்டியலை என்னை காக்கிறவர், வழுவாமல் என்னை காக்கிறவர் என்று சொல்லி அந்த இடத்துல வாசிக்கிறோம். ஆம் பிரியமான தேவ ஜனங்களே, இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த பாடலை பாடி கொண்டாடினார்கள். நாமும் கூட நாட்களிலே கொண்டாட போகிறோம், கொண்டாடக்கூடியவர்களாய் மாறப்போகிறோம். ஹல்லேலூயா. நீங்க கூட உங்களுடைய யாத்திரையில் இன்றைக்கு என்னென்ன யாத்திரை இருக்குமோ, இன்றைக்கு ஒரு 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 கல்யாண யாத்திரை இருக்கலாம், அல்லது உங்களுடைய வீடு கட்டுறது இருக்கலாம், அல்லது ஒரு வேலை விஷயமா போயிட்டு இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு நல்லது கெட்டதுக்கு நீங்கள் போய் கொண்டிருக்கலாம். ஒவ்வொரு காரியத்தையும் தெய்வம் நன்மையாக ஆண்டவர் உங்களை மாற்றி ஆசீர்வதிப்பாராக. ஆமென். சங்கீதங்களின் புஸ்தகம் 121 2-3 வாசிக்கும் போது சொல்லப்பட்டிருக்குது. அதே போல ஸ்தோத்திரம் யாத்திரா புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 7, யாத்திரா புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 4 அதில் சொல்லப்பட்டிருக்குது. எப்படியாக ரதங்களை அதிபதிகளை எப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. பிரதான சத்தங்கள் உங்களுக்கு கேட்கும்போது, பிரதான ரதத்தை பூட்டிக்கிட்டு எதிர்ப்போடு உங்களோடு வரும்போது, ஓ ஸ்தோத்திரம், கர்த்தர் அந்த சாத்தானுக்கு முன்பாக ஒரு பெரிய காரியத்தை உங்களுக்கு செய்ய போகிறார். ரதங்களை கண்டு பயப்படாதீங்க, அதிபதிகளை கண்டு பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களை வாலாக்காமல் தலையாக்குவார். தீமையான அனைத்தையும், பிரதான தீமையான அனைத்தையும் நன்மையாக முடிக்க போகிறார், நன்மையாக மாற்றி போடுவார். அதுவரை நீங்கள் ஜெபத்தில் இருங்கள். அந்த காரியம் ஓ ஸ்தோத்திரம் தொடங்குனது முதல் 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 அதை நிறுத்தும் வரையிலும் ஜெபத்தோடு தெய்வ பயத்தோடு கூட இருப்பீர்கள். ஆனால் நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஸ்தோத்திரம் அவருடைய அடிமைத்தனத்திலிருந்து ஓ ஸ்தோத்திரம் திரும்பி பார்த்தால் ரதங்கள் வருகிறது, அதிபதிகள் வருகிறார்கள், ஐயோ என்ன செய்யணும்னு தெரியவில்லை. கர்த்தர் ஸ்தோத்திரம் மோசேயை திருப்பி கையை நீட்டி மோசேயை திருப்பி ஜெபித்த போது, மோசேயை திருப்பி கோலை நீட்டின போது அப்படியே ரெண்டும் கடலும் சேர ஆரம்பித்தது. அதிபதிகளும் ரதங்களும் கடையாணிகள் உருண்டு போகத்தக்கதாக எல்லாம் அமிழ்ந்து போனார்கள் என்று சொல்லப்பட்டிருக்குது. நீங்கள் ஜெபத்தை கூட்ட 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 கர்த்தர் உங்களுடைய அபிஷேகத்தை கூட்டிக் கொண்டே இருப்பார். அபிஷேகத்தை கூட்ட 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 அபிஷேகத்தினால் நுகத்தடிகள் உடைந்து போனது போல எல்லா நுகத்தடிகளும் உடைந்து போகும் என்று ஆவியானவர் சொல்லுகிறார். இனி நீங்க அடிமை இல்லை, பார்வோனின் அடிமை இல்லை. மலையாளத்திலே ஒரு சாங் இருக்கிறது, பரவோனில் ஞான் இனி அடிமையல்ல, பரமசியோனில் நான் அந்நியனல்ல, பரமசியோனில் நான் அந்நியனல்ல, என் சங்கடங்கள் சகலமும் தீர்ந்து போய் சம்ஹார தூத என்னை கடந்து போய். ஓ, சியோன்ல நீங்க அடிமை இல்லை, பரவோன்ல நீங்க அடிமை இல்லை, சியோன்ல நீங்க அந்நியர் கூட இல்லை அப்படின்னு சொல்லி இந்த பாடல்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பிரச்சனை, இந்த பிரயாணப்பட பிரயாணப்பட ஓ ஸ்தோத்திரம் நீங்கள் ஜெயித்து கொண்டே இருப்பீர்கள். கானானை நீங்கள் ஓ ஸ்தோத்திரம் சுதந்திரிக்க போறீர்கள். ஓ, எது நிமித்தமாக இந்த பிரயாசங்கள், எது நிமித்தமாக இதை பிரயாசப்படுத்துகிறான் பாருங்கள். இந்த இடத்துல வாசித்து பார்க்கும்போது அந்த சிவந்த சமுத்திரத்தை கடந்த போது மாறா அவர்கள் 3 நாட்களாக திரும்பி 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 பார்க்கிறார்கள். எங்கேயுமே குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை. ஆமென். நாட்கள் அநேகரை பார்க்கிறோம். எப்படியாக ஸ்தோத்திர ஆவிக்குரிய தாகத்தோடு இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆவிக்குரியதான உணவுகள் இல்லை, ஆவிக்குரிய நல்ல ஆகாரம் இல்லை. அங்க போனா குற்றம் சொல்றாங்க, இங்க சொன்னா குறை சொல்றாங்க, அவங்கள பத்தி பேசுறாங்க, இவங்களை பத்தி பேசுறாங்க. ஆனால் சரியான ஆகாரம் ஆகாயத்திலிருந்து பரலோகத்திலிருந்து கிடைக்கக்கூடிய மன்னா ஜனங்களுக்கு கிடைக்கப்படாமல் இன்றைக்கும் ஜனங்கள் அலைந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அந்த இடத்துல பார்த்தபோது என்னது மாறா, மாறா மாறா மதுரமாக மாறினது. அது ஒரு கொம்பை வெட்டி அதில் போட்ட போது மதுரமாய் மாறினது. நீங்கள் பிரயாணப்பட்டீர்களானால் நிச்சயமாக சொல்லுகிறேன், உங்களுடைய மாறாவான உங்களுடைய கசப்பு வாழ்க்கை, உங்களுடைய விலகின வாழ்க்கை, நீங்கள் தேவனுக்காக இரவும் பகலும் தேவனுடைய சபைக்கு ஓடி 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 வார்த்தைகளை கேட்க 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 கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்ய போறார்? பிரயாணத்திலே ஒரு மாறாவான உங்களுடைய வாழ்க்கை மதுரமாய் மாற்ற பண்ண போகிறார். ஹல்லேலூயா. மதுரமாய் மாற்ற பண்ண போகிறார். இரண்டாவதாய் வாசிக்கும் போது அதிலே எலிமிலே எலிமிலே சோதரம் என்னது 7 விதமான அப்பா சோதரம் நன்மைகள், 12 விதமான ஊற்றுக்களும் 70 விதமான பேரீச்சை மரங்களும். அப்படியானால் நான் சொல்லுகிறேன், நீங்கள் பிரயாணப்பட்டு போயில்லானால் ஏலிமிலே அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குது? ஏக நன்மை, பரிசுத்த நன்மை, உண்மையான நன்மை, உயர்வின் நன்மை, ஆசீர்வாத நன்மை, விடுதலையின் நன்மை உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ஹல்லேலூயா. பயப்படாதீங்க. ஹல்லேலூயா. 12 ஊற்றுகள், 12 நீரூற்றுகள் பொட்டி புறப்பட ஆரம்பித்தது. உடைய வாழ்க்கையில கூட ஆண்டவர் நிச்சயமாய் சொல்லுகிறார், உடைய வாழ்க்கையில பெரிய ஒரு விடுதலையை தரப்போகிறார், விடுவிக்க போகிறார். ஓ சோத்திரம், கர்த்தர் உங்களை வாலாக்காமல் தலையாக்க போகிறார். ஆமென். 70 பேனிச்ச மரங்கள். நாங்கெல்லாம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் அநேக கல்ஃப் கண்ட்ரிஸ்லாம் போகும்போது அந்த ஷேக், அவங்க ஷேக்கனால் அந்த ஊரில் பிறந்து வளர்ந்த உன்னதமான பதவியில் உன்னதமான நிலையில் இருக்கக்கூடியவங்க என்ன செய்வாங்க தெரியுங்களா? அதில் கபான்னு சொல்லி ஒரு ஒரு ஸ்தோத்திரம் ஒரு ரசத்தையும் அதுக்கு அடுத்தது பேனிச்சம்பழத்தையும் சேர்த்து சாப்பிடுவார்கள். அப்பந்தான் அவங்க பெரிய பெரிய மாடு, பெரிய ஒட்டகம், பெரிய ஸ்தோத்திரம் பெரிய ஆடுகளை அப்படியே உரித்து அதை ஒன்றுமே ஸ்தோத்திரம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி விட்டு ஒன்றுமே கட் பண்ணாதபடிக்கு அப்படியே பெரிய ஒரு அடுப்பில் வச்சு ஆக்கி அதை குழம்பு வச்சு சாப்பிடும்போது அவர்கள் பேரிச்சம்பழத்தையும் இந்த கபாவை சாப்பிட்டா தான் அது என்ன செய்யும்? செமிக்கும். அதை சாப்பிடும்போது தான் செமிக்கும். அந்த கபாவை சாப்பிடும்போது தான் செமிக்கும். அதுபோல ஸ்தோத்திரம் கர்த்தர் உங்களுக்கு நல்ல புஷ்கலமான உன்னதமான ஆரோக்கியமான பெரிய ஹல்லேலூயா ஒரு பலத்தை உங்களுக்கு தருகிறார். மூன்றாவதாக வாசிக்கும் போது இந்த யாத்திரை பண்ணி புறப்பட்ட போது என்ன நடந்தது தெரியுமா? சீனாய் மலையிலே பெரிய மகிமையை கண்டார்கள். என்னோட வாழ்க்கையிலே இந்த யாத்திரை எதுக்காக? ஆத்மீய யாத்திரை. இவ்வளவு பிரயாசங்கள், இவ்வளவு பாடுகள், இவ்வளவு நிந்தைகள், இவ்வளவு உபத்திரவங்கள், இவ்வளவு விதமான கஷ்டத்தை சகித்துக்கிட்டு எதற்காக நம்ம இந்த கிறிஸ்டியன் வாழ்க்கையில் இருக்க வேண்டும்? ஓ ஸ்தோத்திரம் சொல்லட்டுமா? பெரிய மகிமையை காணப்போகிறோம், பெரிய ஒரு உன்னதத்தை காணப்போகிறோம். ஜெபிக்கலாமா? ஹல்லேலூயா. பிரயாணப்படுங்கள், ஆண்டவரோடு கூட சேர்ந்து நடங்கள். ஓ எவ்வளவு உபத்திரவம் வந்தாலும் அவரை விட்டு விடாதீங்க. ஆண்டவருக்காக நிலைத்து பாருங்க. ஹல்லேலூயா. அதிகமாக ஆண்டவருக்காக இந்த பைபிளை படித்து பாருங்க. கர்த்தர் உங்களை உயர்த்துவார். கர்த்தர் உங்களை தலையாக்குவார். இது அதிகமாக தியானிங்க, இது சொல்றது போல நடத்துங்க. கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ தடைகள், எவ்வளவோ போராட்டங்கள், எவ்வளவோ பிரச்சனைகள், எவ்வளவு விதமான ஹல்லேலூயா, எவ்வளவு விதமான கஷ்டங்கள் சுவாமி, இது எல்லாவற்றிலும் இருந்து எங்களை விடுவிக்கும்படியாக நீர் இந்த இடத்துல வருவதற்காக நன்றி ஆண்டவரே. நீர் இந்த இடத்துல இறங்கி வர்றதுக்காக நன்றி ஆண்டவரே. பெரிய காரியங்களை செய்யுங்க ஆண்டவரே. எல்லா தடைகளையும் மாற்றுங்க ஆண்டவரே. யார் யாரெல்லாம் எங்களுடைய ஆவிக்குரிய பிரயாணம் பின்மாற்றமாகி போய்விட்டது, நான் ஆண்டவரை தொழுது கொள்ள முடியவில்லை, முன்பு போல ஜெபிக்க முடியவில்லை, உபவாசிக்க முடியவில்லை, துதிக்க முடியவில்லை என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கார்களோ, என் சபையில் ஆத்துமாக்கள் வரவில்லை ஐயோ என்று சொல்லி ஆண்டவர் ஊழியக்காரங்க எவ்வளவு வேதனையோடு இருக்காங்களோ, அவ்வளவு பேருக்கு ஒரு வல்லமையான பிரயாணத்தை நீர் வைத்திருக்கிறதுக்காக நன்றி. கிருபையா நடத்தும் ஆண்டவரே. ஆச்சரியமான காரியத்தை செய்யும், வேதனைகளை மாற்றும், சோதனைகளை மாற்றும், அபிஷேகத்தால் நிரப்பும். உமது அக்கினி அபிஷேகம் இறங்கட்டும் ஆண்டவரே. கட்டுகள் உடைவதாக, அபிஷேக மழை இறங்குவதாக, எல்லா விடுதலைக்கும் மேலான விடுதலை பரலோகத்திலிருந்து ஒவ்வொரு பேரு மேலும் இறங்கி வரட்டும் ஆண்டவரே. எல்லா சாப கட்டுகளும் பாவ கட்டுகளும் ரோக கட்டுகளும் அந்தகார கட்டுகளும் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அழியட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். ஆசீர்வதித்து பலப்படுத்துங்க ஆண்டவரே. பிரயாணம் செய்ய முடியாம பலகீனமா இருக்கிற ஒவ்வொரு தாய்மார்களையும் ஒவ்வொரு தந்தைகளையும் ஒவ்வொரு ஆண்டவரே ஸ்தோத்திரமையா முதியோர்களையும் நீர் பலப்படுத்தி அவர்களை உமது பரலோக பிரயாணத்திலே சேர்த்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. பெரிய பரிசு கொடுக்கிற நாளாய், பெரிய ஹாலிலே விருந்து கொடுக்கிற நாளுக்கு அவர்களெல்லாம் ஆயத்தப்படுத்துங்க ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்குமானால் அநேக பேருக்கு இதை பார்வர்டு பண்ணுங்க. அநேக அற்புதமான காரியத்தை ஆண்டவர் செய்வார். இந்த ஊழியத்தை ஜெபத்தாலும் உடைய உதார்த்தமான காணிக்கையாலும் தாங்கி என்னோடு கூட ஆந்திரா சத்திரகேஸ் தெலுங்கானாவில் ஊழியம் செய்வதற்கு வாருங்கள் என்று உங்களை அன்போடு அழைக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.